வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மோட்டார் சைக்கிள் திருட்டு, இளைஞர் திருடி செல்லும் சிசிடிவி காட்சி. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் உதவியாளராக பணியாற்றுபவர் ஸ்டாலின் வேளாங்கண்ணி. இவர் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள கரிசலம்பட்டியை சேர்ந்தவர். இவர் தனது மோட்டார் சைக்கிள்களை அலுவலக வாகன நிறுத்தும் இடத்தில் நிறுத்திவிட்டு தனது அலுவலக பணியை முடித்துவிட்டு மாலை வீட்டிற்கு செல்ல வெளியே வந்து பார்த்தபோது மோட்டார் சைக்கிள் காணவில்லை. வாகனத்தை காணவில்லை என்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்த இவர் அலுவலகத்தில் இருந்த சிசிடிவி காட்சியை சோதனையிட்ட போது இளைஞர் ஒருவர் மோட்டார் சைக்கிளை திருடி சென்ற காட்சி பதிவாகியிருந்தது. இது குறித்து ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் பணியாற்றும் ஊழியர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மாலை 4 மணி அளவில் வேடசந்தூர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர்.
யார் மூஞ்சி?
மூஞ்ச காமிக்கல பாருங்க சரியா.
மாஸ்க் போல எம்டியாக தான் இருக்கு.
ஓகே, மாஸ்க்லாம் போடல.
சாட்டாள் வண்டி.
தள்ளிட்டே போறேன். அதான் சாவி போட முடியும், ஸ்டார்ட் ஆகும். தள்ளிட்டே போறேன்.
தள்ளிட்டு தான் போறேன்.
இந்த பக்கம் போறேன்.